பேரவைத் தலைவர் அவர்கள மாண்மிகு உறுப்பினர்கள் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கோகாமணி அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் நாகைமாலி அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவர்கள் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் திரு வேல்முருகன் அவர்கள் அதைத் தொடர்ந்து நம்முடைய அவை முன்னோர் அவர்கள் அதேபோல் அவைத் தலைவர் அவர்கள் இங்கு தங்களுடைய உணர்வுகள் எல்லாம் எடுத்துச் சொல்லி நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்களுடைய பெயரால் ஓர் பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்று கருத்துக்களை கருத்து பயன்படுத்தி எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் கல்லூரிகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் இன்றைக்கு வளர்ந்து மேலோங்கி மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் எடுத்துக்காட்டாக உலக அளவிலே பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு நாட்டிலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வி நிலையங்கள் எல்லாம் உருவாவதற்கு காரணம் பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான தலைவர்கள் வருவதாக நம்முடைய முத்தமிழி தலைவர் கலைஞரவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட கல்வியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை உருவாக்கி நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் எல்லோரும் குறிப்பிட்டதை போல பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாம் ஒரு பல்கலைக்கழகமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுக்கு விரைவில் அவர் பிறந்த ஒருங்கிணைந்த தந்தை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் நம்முடைய மாண்முக உறுப்பினர் ஜி கே மணி குறிப்பிட்டது போல எந்தவித தயக்கமின்றி நான் அறிவிக்கிறேன் அங்கே கலைஞர் பெயரால் கும்பகோணத்தில் விரைவில் பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்படும் என்ற உறுதியான செய்தியை மீண்டும் சொல்லுகிறேன் எந்தது தயக்கமின்றி இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி நான் அமைகிறேன் நன்றி வணக்கம்